மதுரையில் திருமலை நாயக்கர் மண்டபம் வந்திருக்கோம். மஹால் தெற்கு வாசல் பக்கத்தில் இருக்கக்கூடிய மஹாலுக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம மதுரைக்கே அழகு அப்படின்னா அது நாயக்கர் கால ஆட்சியில் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ஆட்சியில் கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு எல்லாம் ஒரு தனி சிறப்பே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த காலத்தில் வாழ்ந்த அரண்மனையில் இருந்த மன்னர்களுடைய வாழ்ந்த அந்த இடங்களோட ஞாபகமாக ஒவ்வொரு அரண்மனைகளையும் வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த அரண்மனை வந்து இந்த ஒரு மஹால் மாதிரி அவர் வாழ்ந்த காலத்தில் நான்கு மடங்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஹிஸ்ட்ரி சொல்லுது. ஸோ இந்த ஹிஸ்ட்ரியில் இப்போ நமக்கு சாம்பிளாக இந்த ஒரு இடம் தான் வந்து அவங்க ஆண்ட மன்னர் ஆட்சியாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆர்ட்ஸ் எல்லாம் வந்து, அதாவது அந்த வரைபடங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நிச்சயமாக மஹாலுக்கு வாங்க. இங்கே வந்து மதுரையில் நடக்கக்கூடிய கண்காட்சிகளையும் இலவசமாக பார்த்துட்டு போங்க. பாம்பே படத்தில் வந்து சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் சாங் இருக்கும், கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு. அந்த பாட்டும் இங்கே தான் எடுக்கப்பட்டது. ஸோ நம்ம ம மதுரையோட ஏரியாவில் எடுக்கப்படக்கூடிய படங்களெல்லாம் ரொம்ப சூப்பராக ஓடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக எல்லாருமே யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மஹால் என்ட்ரி வந்து சூப்பராக இருக்குது. College girls and school students எல்லாருமே வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் மஹாலுக்கு வாங்க, நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி சுற்றி பார்த்துட்டு போங்க.